கஷ்டங்கள் போதாதா? இன்று பொழுது பெரிதவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று என் குழந்தை பார்த்துதான் சொன்னார்களா? பிள்ளை என்றால் தேவதாசனை பறிக்க வேண்டும், பிள்ளை என்றால் லோகநாதனை பறிக்க வேண்டும் என்று என் நாட்டு மக்கள் எல்லோரும் சொல்வார்களே. அப்பேற்பட்ட குழந்தையை நான் பறிகொடுத்துட்டேனே.
என்ன செய்வது மாமி? இறைவன் கொடுப்பதை மனிதனால் தடுக்க முடியாது, இறைவன் எடுப்பதை மனிதனால் கொடுக்க முடியாது. தாங்கள் சென்று தாங்களுடைய பாலகனை பார்த்து வாருங்கள். தாத்தாவிடம் நான் முன்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், சென்று வாருங்கள் மாமி.
சரிப்பா, தாயின் பாசத்தையும் தந்தையின் அன்பையும் தெய்வ பக்தியையும் கேட்டாயே தவிர பிரிந்த மஞ்சுக்கு மரியாதை உன் பெற்ற நெஞ்சத்திலே பாருங்கல்ல. ஐயோ, இது கேட்கக்கூட இந்த பாவியால் முடியவில்லையே. பழம் பொருந்திய கண்ணசு நாட்டின் மன்னனின் மகளாக பிறந்த நான் பிறக்கும் போதே தாலியோடு அவதரித்து மாதத்தை அழித்து மனப்படைத்து கிடைத்திருக்கிறேன் உன்னை, கிடைத்திருக்கிறேன் உன்னை பிள்ளையாக பெற்றெடுத்து இந்த காட்டு பாம்பிற்கு பலி கொடுத்துட்டேனே, பலி கொடுத்துட்டேனே. தாயின் அப்பா, உன் தந்தை வந்து என்னை சூரியகுலத்தை ஆள பிறந்தவன் எங்கே? இந்த 56 தேசத்தை ஆள பிறந்தவன் எங்கே? என் மகன் எங்கே? என் குழந்தை எங்கே? என் பிள்ளை எங்கே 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 என்று கேட்டார். நான் என்னடா சொல்லுவேன்? பாலும் பாம்பிற்கு பலி கொடுத்துட்டேன்னு சொல்வேனா? அப்பா, நீ எங்க இருக்கின்றாயோ உன்னை காண இந்த பாவி நான் ஏதோ ஓடோடி வருகின்றேனடா, இதோ ஓடோடி வருகின்றேன். காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்களங்கே கவலைப்பட்டா என்னையா? காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்களங்கே கவலைப்பட்டா என்னையா? நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கு ஓர் வழி இல்லையா சொல்லையா? காலமகள் கண் திறப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டா என்னையா? சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்னவெல்லாம் போதுமடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்னவெல்லாம் போதுமடா, அவதெல்லாம் ஆகட்டுமே, அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் இன்பம் வரும், மறு பொழுதில் துன்பம் வரும், இருளினிலும் ஒளி பிறக்கும், ஏக்கம் கொள்ளடா தம்பி, தூக்கம் கொள்ளடா தம்பி, தூக்கம் கொள்ளடா. ஆ ஆ நான் பெற்ற செல்வமே, நாம் ஒரு அடிமை இல்லவா? நம்மை அடிமையோட விடைபெற்று வந்து உன்னை பார்க்க இந்த பாவனாடிதோ ஓடோடி வருகின்றேனடா, இதோ ஓடோடி வருகிறேன். புற்றரிகளே எடுத்து புத்திரனை கண்டெடுத்து பெற்றகடன் தீர்க்க வேண்டும் புகவிடை தாரும், பெற்றகடன் தீர்க்க வேண்டும் புகவிடை தாரும். ஐயா வெறியரே, என்னை அடிமை கொண்டவரே, பாலனை பாம்பர் மாண்டார் பாவி, என்ன செய்வே?
துள்ளி வரும் சூறை காற்று துடிக்குதொரு தென்னந்தோப்பு.